வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். சம்மர் லீவு தொடங்கியாச்சு. ஊருக்கெல்லாம் போவோம். ஒருத்தரை விட்டுட்டு ஒருத்தர் விட்டுட்டு கூட போகக்கூடிய சூழ்நிலை அமையும். அவங்களுக்கு தோசை மாவு வச்சா சைடிஷ்ன்னு ஒன்று வைக்கணும் இல்லைங்களா? கெட்டு போகாமல் எப்பவுமே உபயோகப்படுற மாதிரி சைடிஷ் ஒன்று செஞ்சு வச்சுட்டு போனீங்கன்னா நீங்களும் நிம்மதியாக ஊருக்கு போயிட்டு வரலாம். ஆமாங்க, நான் வந்து இன்றைக்கி செய்யக்கூடிய ச சைடிஷ் வந்து தக்காளி சாம்பார் வெங்காயம் மாங்காய் சேர்த்து ஒரு தொக்கு செஞ்சு வச்சுட்டு போவேன். அது வந்து சட்னி தான், ரொம்ப அருமையாக இருக்கும். இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, சாதத்துக்கும் பெரட்டி சாப்பிட சுவை ரொம்ப அருமையாக இருக்கும். மாங்காய் வந்து பழுத்த மாங்காவாக இருந்தால் இன்னும் நல்லா ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும், இனிப்பு டேஸ்ட்டு. தக் இது போக இதற்கு வந்து வரமிளகா தேவைப்படுதுங்க. காஷ்மீர் வரமிளகா யூஸ் பண்ணலாம், இல்லை காஷ்மீர் வரமிளகா பவுட்ரு பொடி இருக்கு இல்லைங்களா, அதை பயன்படுத்தலாம். நான் காஷ்மீர் வரமிளகா பவுட்ரு தான் நான் பயன்படுத்த போகிறேன். நான் தக்காளியை அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். தக்காளியோடு சேர்த்து மாங்காவும் போட்டுருங்க. போட்டு ரெண்டுத்தையும் அரைச்சிடலாம். தக்காளி மாங்காய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதற்கு பெருங்காயம் தேவை. தாளிக்கும் போது தான் நமக்கு பெருங்காயம் தேவைப்படும். நாட்டு சர்க்கரை அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதில் தனி மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் கிட்ட நான் சேர்த்துருக்கேன். இது காஷ்மீர் மிளகாய் தூள். இதுக்கு அடுத்து நம்ம வந்து சேர்க்க வேண்டியது ஒரு ஸ்பெஷல் பொடி. அது சேர்த்தா ரொம்ப மனம் சுவை அருமையாக இருக்கும். இது வந்து எல்லாத்துக்குமே நீங்கள் பயன்படுத்தலாம். இதில் வந்து நான் போட்டிருக்கிறது வந்து தனியா கால் கப்பு, மிளகு அரை ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன், வெந்தயம் அரை ஸ்பூனு. இதை வந்து நான் ஒரு ஸ்பூனுக்கு அள்ளி சேர்த்துட்டேன். இது பொரியல்லாம் பண்ணிங்கன்னா கூட இந்த பொடி போட்டிங்கன்னா ஒரு வித்தியாசமான சுவையை கொடுக்கும். அவ்வளோதான், இப்போ ரெடி ஆகிடுதா. இப்போ வந்து பூண்டு இருக்கு இல்லைங்களா, பூண்டு, சாம்பார் வெங்காயம் எல்லாத்தையும் நம்ம வதக்கிடு அரைச்சிட்டு பச்சை மிளகாய் எல்லாத்தையும் அரைச்சிட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி அதுக்கப்புறம் எண்ணெயில் தாளித்தம் செய்ய வேண்டியதுதான். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். இப்போது அரைச்சி எடுத்தாச்சு. முக்கியமாக இன்னொரு பொருள் சேர்க்க போகிறேன். அது ஒன்றும் இல்லைங்க, புளி தான். புளி வந்து ஒரு ஸ்பூனு ஊற வச்ச புளியை நான் சேர்த்துருக்கேன். இதையும் அரைச்சிக்கலாம். புளியும் சேர்த்து அரைச்சிட்டேன். இப்போ நம்ம வந்து தாளித்தம் செஞ்சிடலாம். கடுகு கருவேப்பிலை சேர்த்தாச்சு. அதை நல்லா வெடித்து பொரிஞ்சு வரும்பொழுது வெந்தயம் சேர்த்துட்றேன்.
முக்கியமாக ஒன்று உப்பு. உப்பு வந்து அரை ஸ்பூனுக்கு சேர்த்துக்கோங்க. இது அப்படியே நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இந்த எண்ணெய் மிதந்ததுன்னா நம்ம ச செய்கிற சட்னி ஊறுகாய் கெட்டே போகாதுங்க. இந்த தொக்கு ரெடி ஆகட்டும், வெயிட் பண்ணுங்கள், பார்க்கலாம். எனக்கு புளிப்பு தேவை இருந்தது, அதனால் கொஞ்சம் போல் நான் புளிப்பு சேர்த்துட்டேன். சாம்பார் வெங்காயம் மட்டும் போடுறதுனால கொஞ்சம் காட்டம் கூடுதலாக இருக்கும். அதனால் புளி அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. கொதிக்கட்டும், பார்க்கலாம். இந்த பக்கம் அது அப்படியே சுண்டிக்கிட்டே வருது. நல்லா சுண்டணும், எண்ணெய் பிரியணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். பெருங்காயம் வந்து தாளிக்கும் போது போடலை, இப்போ வந்து ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு நான் பெருங்காயம் சேர்த்துருக்கேன். முக்கால் ஸ்பூன் கூட நீங்கள் தனி தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் போட்டு கலந்துட்டேன். எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும், கொதித்து பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சு சிம்மில் வச்சுட்டு தோசை தவாவை வச்சுட்டு அது மேலே வடைச்சட்டியை வச்சுட்டேன். பக்கத்திலிருந்து கலந்து கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம வேறு வேலையை பார்த்துக்கிட்டு நம்ம பொறுமையாக வந்து பார்த்தா கூட அடி பிடிக்காதுங்க. அது நல்லா அழகாக கொதித்து எண்ணெய் பிரியிற ஸ்டேஜுக்கு வந்துடும். இப்படியே நம்ம வந்து ஒரு கலந்து கலந்து கொடுத்துட்டு நம்ம மற்ற வேலையை பார்க்கலாம். இன்னுமே எண்ணெய் பிரியணும், வெயிட் பண்ணுங்க, பார்க்கலாம். இந்த பக்கம் பாருங்கள், சாம்பார் வெங்காயம் தொக்கு ரெடி ஆகிடுத்தோம். எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சிடுத்து பாருங்கள், சரியான பதத்தில் வந்துடுத்தோம். இன்னும் ஒரு ஐந்து நிமிடத்தில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இந்த தொக்கு வந்து நல்லா வதங்கணும், பச்சை வாடை போகணும், அப்போ தான் வந்து நல்லா இருக்குங்க. அது வரைக்கும் வதங்கி வதங்கிக்கிட்டே இருக்கட்டும். சூப்பராக அருமையாக சாம்பார் வெங்காய தொக்கு, மாங்காய் சேர்த்த தொக்கு, வெங் எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்துடுது. இதுதான் ஸ்டேஜ், இதுதான் பதம். அருமையாக சூப்பராக சாம்பார் வெங்காயம் மாங்காய் தொக்கு எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்துடுதுங்க. இதுதான் பதம். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டு ஒரு பாட்டிலில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.